Welcome to Salem's Kitchen. Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பிரட் அல்வா தான் பார்க்க போகிறோம். பாய் வீட்டு கல்யாணத்தில் பிரியாணிக்கு சைடிஷாக கொடுப்பாங்கல்ல, அதை தான் இன்றைக்கி வீட்டில் செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் ப்ரெட்டு, ஸ்லைஸ் பிரெட் எடுத்து வச்சுருக்கேன், சர்க்கரை, முந்திரி, ஏலக்காய், நெய். இது கூட நீங்கள் ட்ரை நட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி மட்டும்தான் போட்டிருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். ப்ரெட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இதை நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். ஒரு பேன் வச்சு அதில் ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ப்ரெட்டை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம் ப்ரெட்டை. ரெண்டு சைடும் ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் விட்டு திருப்பி போட்டு எடுங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். ரொம்ப தீய விட்டுறாதீங்க, இந்த கலரில் பொரிஞ்சிருந்தா போதும். இப்போ எல்லா ப்ரெட்டும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ செஞ்சிடலாம், அல்வா செஞ்சிடலாம். அதே பேனில் இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம் அதில். அதை நல்லா கரையட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அல்வாக்காகவே பிரியாணி சாப்பிட போகிறீங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதுக்காக வெளியில் போக தேவையில்ல, இதை நம்ம வீட்டிலே ஈஸியாக செஞ்சிடலாம்ப்பா. ரொம்ப சிம்பிளான டிஷ் தான் இது. இப்போ சர்க்கரை நல்லா கொதிச்சு பாகாயிக்கிச்சுங்க. ரொம்ப கொதிக்க விடாதீங்க, கெட்டியாயிரும், அது நல்லாவே இருக்காது. அதில் ஏலக்காயை போட்டுக்கலாம். ஏலக்காயை போட்டுட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற ப்ரெட்டை அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இதை நல்லா இப்படி மசிச்சு விடுங்க. இது நல்லா உள்ளெல்லாம் ஊறணும். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த பதம் வந்ததும் இதில் நீங்கள் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு பால் ஆட் பண்ணல. பால் ஆட் பண்ணிக்கிட்டீங்கனாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த பக்கம் வறுத்து வச்சிட்டேன் ஆல்ரெடி. இன்னும் கொஞ்சம் நெய் வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ நெய் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு ரெண்டு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.